வணக்கம். திருப்பூர்ல இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம். உங்கள் ஜோதிடர் A.V. சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு பூர நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். பூர நட்சத்திரத்தின் குழந்தையை பெற்ற பெற்றோர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்ல வேண்டும். கணங்களில் மனுஷ கணம், பறவைகளில் பெண் கழுகு, அதிதேவதை ஸ்ரீ ஆண்டாள் தேவி பார்வதி, மரங்களில் பலா, மகம் ஆண் எலி, பூரம் பெண் எலி. ஒரு பெண் எலி வருடத்திற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட எலி குட்டிகளை எளிதில் இனப்பெருக்கம் செய்யக்கூடியது. இதனால் தான் ஜோதிடத்தில் காலபுருஷனின் அடிப்படையில் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் சிம்மராசி வைத்துள்ளார்கள். இவர்கள் தலைமை பண்பை உருவாக்கி கொள்பவர்கள். சுயம்பு போல். பூர நட்சத்திரத்தின் அடையாளம் கட்டிலின் இரு கால்கள், சங்கு மற்றும் மெத்தை. சிம்மம் தனித்து வாழும் எண்ணம் உடையது. சிம்ம ராசிக்கு விளம்பரம் தேவையில்லை. ராசியினுடைய அடிப்படையில் ஐந்தாவது ராசி சூரியனுடைய வீடு என்பதால் எப்பொழுதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். மிகுந்த கற்பனை, எதிலும் முதன்மை. ஜாதகம் யோகமாக இருந்தால் இதுவெல்லாம் நடக்கும். அதிர்ஷ்டமுள்ள நட்சத்திரம் மயக்கும் பூரம். ஒரு சமுதாயத்திற்கே வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. பூரம் விரல் வித்தை உள்ள நண்பர்கள், ஆகாததை அழகுபடுத்தி விற்றுவிடும் திறமைசாலிகள், அழகுபடுத்தும் வேலைகள் அனைத்திலும் முதன்மையாக இருப்பார்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்தராடம், தேவகுருடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவர்களிடம் நட்பு வைத்துக் கொண்டால் வாழ்க்கையில் முன்னேறலாம். ஆடிப்பூரம் என்பது தமிழர்களின் பாரம்பரியத்தில் மிக முக்கியமான பண்டிகையாகும். ஆடிப்பூரத்தை ஒட்டி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னைக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு இட்டு வளைகாப்பு நடத்தும் நன்னாள் தான் ஆடிப்பூரமாகும். ஆடிப்பூரம் ஸ்ரீவல்லிபுத்தூரில் ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம். வரக்கூடிய வரன்களை எல்லாம் தட்டி கழிப்பார்கள். பூர நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன் என்பதால் அழகு, ஆடம்பரம், பெண்கள், அதிகாரம், ஆணவம், கௌரவம் அனைத்திலும் உள்ள மனைவியே இவர்களுக்கு வருவார்கள். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் என்பதால் சிம்ம ராசிக்கு ஏழுக்கு அதிபதியான சனியாக இருப்பதால் வாழ்க்கையில் அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள் வரும். விட்டு கொடுத்து வாழ வேண்டும். இவர்கள் எந்த ஒரு தொழிலை எடுத்தாலும் மற்றவர்கள் வியக்கும் வண்ணம் செய்து மற்றவர்களை வசியப்படுத்துவார்கள். விதவிதமான ஆடைகளை அணிவதிலும் அடிக்கடி வாகனத்தை மாற்றுவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று இவர்கள் நினைப்பார்கள். உறவுகளில் நண்பர்களுக்கு தேவை என்று வந்துவிட்டால் உடனே தயங்காமல் உதவி செய்வார்கள். உணவு வகைகளை தேடிச் சென்று உண்பதில் விருப்பம் உடையவர்களாக இருப்பார்கள். போகம், புகழ் இரண்டும் உண்டு. மருத்துவம் உண்டு, மருத்துவ குணம் உண்டு, தான் என்ற தலை கனமும் உண்டு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறிய வயதில் ஏற்பட்ட உடல் சார்ந்த பிரச்சனைகள் மத்திய வயதிலும் இவர்கள் சந்திப்பார்கள். செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் என்பதால் இரத்தத்தில் பிரச்சனை, சொத்தில் பிரச்சனை வரும். காதல் இல்லாத பூரமே இல்லை. கவனம் தேவை. பிடிவாதத்தை குறித்துக் கொள்ளுங்கள். சிற்றின்ப பிரியர்கள் என்பதால் பால்வினை நோய் தாக்கும். பொது மக்களிடம் பழகும் தொழிலை உடையவர்கள் ஆண் வாடிக்கையாளர்களை விட பூரம் பெண் வாடிக்கையாளர்கள் அதிகமாக உங்களிடத்தில் வருவார்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஸ்கின் பிராபலம் உண்டு. அதிகார தோரணை உண்டு. பூர நட்சத்திர ஆண்களுக்கு முதல் குழந்தை என்ன குழந்தை பிறக்கிறதோ அடுத்தடுத்து அதே குழந்தைகள் தான் பிறக்கும். பூர குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்க வேண்டும் என்று பிரியப்படுவார்கள். பூரம் அது தூரம். பெண்களாக இருந்தால் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை இருக்கும், சொத்து பிரச்சனையும் இருக்கும். இருந்தாலும் இவர்களுக்கு சுகமான வாழ்க்கையும் உண்டு. கடல் கடந்து சென்று வியாபாரம் செய்யும் ஆற்றல் உள்ளவர்கள். எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். பம்பரமாக சுற்றக்கூடியவர்கள். குறுக்கு வழியில் பணம் வந்து சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் இவர்களுக்கு வரும். கவனமாக இருக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்திற்கு யோகமான வாய்ப்புகள் அதிகமாக வரும். இவர்கள் பயன்படுத்த தெரியாதவர்கள். இவர்களுக்கு உதவி தேடி வரும். அந்த நேரத்தில் இவர்கள் அவசரமாக வெளியே சென்று விடுவார்கள். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். தனியாக எங்கும் போய் இவர்கள் சாப்பிட மாட்டார்கள். ஆன்மீகத்தில் தீவிரம், அலங்கரித்துக் கொள்வதில் அதிதீவிரம். பூரம் மற்றவர்களை சேர்த்து வைக்கக்கூடிய குணம் அதிகம் இவர்களுக்கு இருக்கும். பூரம் சினிமா தியேட்டர். பூரம் காதல் வயப்படும் நட்சத்திரம். பூரம் சீட்டாட்டம், கேளிக்கை விளையாட்டுக்கள் இவைகளில் இவர்கள் பிரியப்படுவார்கள். பொழுதுபோக்கு நிறைந்த நட்சத்திரம். வெளிநாட்டு வர்த்தகம் செய்வார்கள். ஓவியம், இசை, நடிப்பு, நாட்டிய துறையில் சிறந்து விளங்குவார்கள். நடனம், நாடகம் போன்றவற்றில் இவர்களுக்கு ஈடுபாட்டும் திறமையும் இருக்கும். பூரம் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் வருவதால் அலங்காரம், ஆடை அணிகலன் அணிவதில், கவர்ச்சியான உடல்வாகு, தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில், மிடுக்காய் நடப்பதிலும் அதிக விருப்பம் இருக்கும். பகட்டான வாழ்க்கை, அறிவு கூர்மை, மற்றவர்களிடம் நடந்து கொள்வதில் இனிமையாக இருக்கும். ஆனால் இவர்களுக்கு கோபம் வந்தால் பிறர் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நடந்து கொள்வார்கள். இவர்களுக்கு சுக்கிரன் ஆளுமை என்பதால் காம உணர்வு அதிகம் இருக்கும். இதனால் அலைபாயும் மனம். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் வெற்றி உண்டு. உங்கள் இனிமையான பேச்சால் உறவுகளை கட்டுப்படுத்தி வைத்திருப்பீர்கள். ஒருவர் உதவி கேட்டால் முன்னரே அவர்களுக்கு உதவ தயாராக இருப்பீர்கள். எப்பொழுதும் சுதந்திரமானவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை சார்ந்து இருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. நடக்கப் போகும் விளைவுகளை முன்கூட்டியே அறியும் திறமை உடையவர்கள். பூரம் ஒரு பெரிய குடும்பம் அல்லது ஒரு சமுதாயத்தை கட்டி காப்பாற்றி சாதனை புரியும். பூர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தாய் வீட்டில் இருப்பதை விட புகுந்த வீட்டில் சிறப்பாக வாழ்க்கை வாழ்வார்கள். உறவுகளுக்குள், நண்பர்களுக்குள் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். பிடிவாதத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். பயணங்கள் அதிகம், ஆடம்பர செலவுகள் அதிகம் இருக்கும். நல்ல பணவரவு உங்களுக்கு இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகள். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எதிலும் சம்பாதிக்கும் யோகம் இருக்கும். சுற்றுலாத்துறை, பொதுமக்கள் தொடர்பு துறை, வர்த்தகத்துறை போன்றவற்றில் பணிபுரியும் ஆற்றல் பெற்றிருப்பார்கள். அழகு சார்ந்த அனைத்து துறைகளிலும் இவர்களே முன்னணி. மின்சாரத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் கிரக அமைப்பை தெரிந்து அதற்கு தக்கவாறு நடந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வாழ தெரியாத பூரம், திருமண வாழ்க்கை பாதிப்பு ஏற்படும். நட்சத்திரங்களுடைய வரிசையிலே பதினோராவது நட்சத்திரம் சமுதாய பகை கண்டிப்பாக உண்டு பண்ணும், கவனம் தேவை. இனி எளிய பரிகாரங்கள். வெட்டிவேர் மாலையை முருகக்கடவுளுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுங்கள். ஸ்ரீ சக்கரத்தை நினைத்து வழிபாடு பண்ணுங்கள்.
பலன் கிடைக்கும். ஆடிப்பூர நாளில் அரச மரத்தடியில் இருக்கும் பாம்பு புற்றுக்கு சென்று அங்கிருக்கும் அம்மனுக்கு வளையல் சமர்ப்பித்து வணங்கி வாருங்கள். சிறப்பு. குழந்தை பேறு மற்றும் சந்ததி விருத்தி ஏற்படும். இந்த நட்சத்திரம் ஊஞ்சல் வடிவமானதால் அம்பாளுக்கு செய்யப்படும் ஊஞ்சல் உற்சவம் காணுவது மிகவும் சிறப்பு. வாழ்க்கை முழுவதும் சொர்க்கலோகத்தில் பிறந்தவர்கள் போல் இருப்பீர்கள். எங்கு சென்றாலும் செல்வாக்கும் சொல்வாக்கும் ஏற்படும். தைரியம், நேர்மை, இரக்கம், விடாமுயற்சி, கடவுளுடைய நம்பிக்கை, ஆதி பராசக்தியின் அனுகிரகத்தால் ஏதாவது ஒரு துறையில் நிபுணராகி புகழ் பெற்று நீங்கள் வாழ்வீர்கள். அனைத்து செல்வங்களும் உங்களை வந்து சேரட்டும். அடுத்தது உத்தர நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.